بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله.
அடடே வாங்க நாகூரப்பா, என்ன காலையிலே பேரிச்சம்பழம் பாக்கெட்டோட கிளம்பிட்டீங்க?
அட வாங்கண்ணாப்பா, அது ஒன்றும் இல்லை, நம்ம தர்காவுக்கு தான் பாத்தியா உத போய்கிட்டு இருக்கேன். நீங்க எங்க காலையிலேயே தேங்காயோட கிளம்பிட்ட மாதிரி இருக்கு, சட்னி வைக்கிறதுக்கா?
அட இல்லைப்பா, நான் கூட நம்ம கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அப்புறம் நாகூரப்பா, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒன்று கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், கேட்கலாமா?
அட நமக்குள்ள என்னப்பா, தயங்காம கேளுங்க.
அது இல்லை நாகூரப்பா, என்னதான் இருந்தாலும் எங்கள் மதத்தில் உள்ள மாதிரி உங்கள் மதத்தில் இல்லை தானே?
என்னது உங்க மதத்துல உள்ள மாதிரி எங்க மதத்துல இல்லையா? யார் சொன்னா? எங்க உங்க மதத்துல உள்ளதை எடுத்துவிடு பார்ப்போம், என்னதான் எங்க மதத்துல இல்லைன்னு பார்த்தேன்.
நாங்கள் நட்டக்கல்ல சிலையாக வச்சு வணங்குவோமே, உங்களதுல அது இல்லையே.
நாங்க தான் தர்காவில் அவுலியாக்களை படுக்கப்பட்டு வணங்குறோமே.
நாங்கள் தேர் இழுப்போமே, நீங்கள் என்னவா?
நாங்க தான் நாகூர் ஆண்டவருக்கு சந்தன புள்ளி இருக்கிறோமே.
நாங்கள் சிலைக்கு புடவை சுற்றி பால் ஊற்றி பாலாபிஷேகம் பண்ணுவோமே.
நாங்க தான் கபருக்கு பச்சை கலர் போர்வை போட்டு மல்லிகை பூ வச்சு சந்தன அபிஷேகம் பண்றோமே.
எங்கள் கலாச்சாரத்தில் வில்லுப்பாட்டு இருக்கே.
எங்க கலாச்சாரத்துல 100 மசாலா ராத்தி புகழ் இருக்கே.
நாங்கள் திருநீர் எடுத்து நெத்தியில் பூசிக்கொள்வோமே.
நாங்க சந்தனத்தை குழைச்சு கழுத்துல அப்பி கொள்வோமே.
எங்கள் மதத்தில் சைனோ வைணவன்னு ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கே.
எங்க மதத்துல என்ன சாஃபி, கனஃபி, மாலிகி, கம்பளின்னு ஏகப்பட்ட மத்துக்கப்பு பிரிவுகள் இருக்கே.
நாங்கள் கல்யாண வீட்டில் மேலதாளம் வச்சு கச்சேரி நடத்துவோமே.
நாங்கள் தான் கல்யாண வீட்டுல சினிமா பாட்டு, நாகூர் அனிபா பாட்டுன்னு போட்டு பட்டே கிளப்புவோமே.
எங்களுக்கு மார்கழி மாதம் பீட மாதம், எந்த ஒரு நல்ல காரியங்களும் தொடங்க மாட்டோம்.
எங்களுக்கு சப்போர் மாதம் பீடை, எந்த ஒரு நல்ல காரியமும் தொடங்க மாட்டோம்.
நாங்கள் கல்யாணத்துக்கு மஞ்சள் கயிறை தாலியாக கட்டி விடுவோமே.
நாங்க கரிசாமணி கோர்த்து கழுத்துல கட்டி விடுவோமே.
நாங்கள் கல்யாண பெண் வீட்டிலேருந்து வரதட்சணை பண நகைலாம் வாங்குவோமே.
நாங்க உங்களோட பல மடங்கு கிலோ கணக்குல பெண் வீட்டாட்டிலேருந்து வரதட்சணை வாங்காம விட மாட்டோமே.
எங்கள் மதத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் பக்தி பாடல்கள் இருக்கே.
எங்க மதத்துல தர்கா அவுலியாக்கள்ல இருந்து அல்லாஹ் வரைக்கும் நாகூர் அனிபா பாட்டு, இஸ்லாமிய கீதங்கள் பல பக்தி பாடல்கள் இருக்கே.
நாங்கள் நல்ல நாள் கெட்ட நாள் ராகு காலம் சகுனம்லாம் பார்ப்போமே.
நாங்க உங்களோட சூப்பரா நல்ல நாள் கெட்ட நாள்லாம் பார்ப்போமே.
நாங்கள் கையில் இடுப்புலலாம் மந்திரிச்ச தாயத்து கட்டிக்குவோமே.
எங்க ஆலிம்சாக்கள் என்ன இழிச்ச வாங்களா? எங்களுக்கும் தண்ணி ஊற்றி ஓதி பார்த்து தாயத்து கட்டி விடுகிறார்களே.
நாங்கள் சாமிக்கு படையல் போட்டு சோறாக்கி போடுவோமே.
நாங்க அவுலியாக்களுக்கு கொழுக்கட்டை படையல் வச்சு கந்தூரி ஆக்கி போடுவோமே.
நாங்கள் இறந்த பணங்களுக்கு திதி தவசம் கொடுத்து தீட்டு அளிப்போமே.
நாங்க மௌத்தா போனவங்களுக்கு 3ஆம் கார்த்தியா 7ஆம் கார்த்தியான்னு வருஷா வருஷம் காத்தி பாத்தியமா ஓதி தீட்டு கழிப்போமே.
நாங்கள் குழந்தை இல்லைன்னா கோயிலில் பல குளங்கள்ல தொட்டி கட்டி போடுவோமே.
நாங்க குழந்தை இல்லைன்னா ஏர்வாடி, கொட்டலாம்பத்தூர், நாகூர் தர்கா போன்ற இடத்துல தொட்டில் கட்டி போட்டு வழிபடுவோமே.
நாங்கள் கோயிலில் பல மெட்டுகளில் பஜனை பாட்டு பாடுவோமே.
நாங்க தர்கால உட்கார்ந்து சினிமா பாட்டு மெட்டுகள்ல பல மௌலுது ஓதுவோமே.
நாங்கள் எங்கள் வீட்டில் முகப்பில் ஓம் போடுவோமே.
நாங்க எங்க வீட்டு மோப்புல 7 8 6 போடுவோமே.
நாங்கள் கொடியேற்றுவோமே.
நாங்க தீ முகைதீன் தீ முகைதீன்னு கொடியேற்றுவோமே.
நாங்கள் திருவிழா பொங்கலுக்கெல்லாம் சினிமாவுக்கு போவோமே.
நாங்க நோவு பெருநாள் வச்சு பெருநாளுக்கு சினிமாக்கு போவோமே.
எங்களிடம் சாமி ஊர்வலம் உண்டு.
எங்களிடம் மீலாது நபி ஊர்வலம் உண்டே.
நாங்கள் திருவிழாக்கு பாட்டு கச்சேரி ரெக்கார்ட் டான்ஸ்லாம் போடுவோமே.
நாங்க சந்தனக்கூடு திருவிழாக்கு பாட்டு கச்சேரி சினிமா பாட்டெல்லாம் போட்டு பட்டே கிளப்புவோமே.
அப்பாடா, இவ்வளவு இருக்கா, இதுக்கு மேலே என்னால் அடுக்க முடியாதுப்பா. நாம் எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தான் ஒத்துக்கிறேன். நமக்குள்ளே இவ்வளவு ஒற்றுமை இருக்கும் போது அப்புறம் ஏன் கோயில் தர்கான்னு வேற்றுமை? நான் இன்றைக்கே உங்கள் கூட தர்காவுக்கு வரேன், நாளைக்கு நீ எங்கள் கூட குலதெய்வம் கோயிலுக்கு வாங்க.
தங்கள் மூதாதையர்கள் செய்தது என்று முரண்டு பிடிக்கும் முஸ்லிம்களே, சிந்திக்க மாட்டீர்களா? குர்ஆனும் ஹதீஸும் மார்க்கமா, மூட பழக்கங்கள் மார்க்கமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அக்கூட்டத்தை சார்ந்தவர் ஆவார்.
அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான். 2வது அத்தியாயம் அல் பகரா 170வது வசனம். அல்லாஹ் இறக்கிய வேதத்தை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் எங்கள் முன்னோர்களை எதை பின்பற்ற கண்டோமோ அதையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுகின்றனர். அவர்களின் முன்னோர்கள் எதையும் விளங்காமலும் நேர்வழி பெறாமல் இருந்தாலுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.